Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. நாங்கள் ஏற்கனவே இந்த மனைப்பிரிவு ஒப்புதல் சம்பந்தமாக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ஒரு பப்ளிக் வந்து எங்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. எப்படின்னா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ மனைப்பிரிவு ஒப்புதல் வந்து நாங்கள் வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் வந்து நாங்கள் அனுமதி வாங்கிட்டோம், ரைட். இப்போ அந்த அனுமதி வாங்கி லோக்கல் பாடியிலையும் என்ன எந்த லோக்கல் பாடியோ அதோட உள்ளாட்சி அமைப்பான எதுவோ அதுலேயும் நாங்கள் வந்து இறுதி ஒப்புதலை வாங்கிட்டோம். இப்போ எங்களுக்கு வந்து அதில் வந்து மாற்றம் செய்யணும், ரிவைஸ்டு லேஅவுட் வந்து நாங்கள் பண்ணணும், திருத்திய வரைபட அனுமதி பெறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தாராளமாக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அனுமதி பெறலாம். எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு உங்களுடைய கிரைய பத்திரம் உங்கள் கிரைய ஆவணத்தில் சொத்து விவரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போ எக்ஸாம்பிளாக வச்சு பேசுவோமே, ஒரு ஒரு ஏக்கர் இருக்குது. இதில் கிரைய பத்திரத்தில் ஆவணத்தில் சொத்து விவரத்தில் வருவாய்த்துறை ஆவணமான பட்டாவில் வந்து தொண்ணூத்தெட்டு சென்ட் இருக்குது. அப்போ எது வந்து கம்மியோ, இப்போ வந்து உங்களுடைய கிரைய ஆவணத்தோட ஒரு ஏக்கரும் வருவாய்த்துறை ஆவணமான பட்டாவில் தொண்ணூத்தெட்டு சென்ட் இருந்துச்சுன்னா எது லெஸ்ஸோ அது நகர் ஊரமைப்பு இயக்கம் எடுத்துக்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு பதிவு பெற்ற பொறியாளர்கிட்ட போய் உங்கள் ஆவணத்தெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர் எது லெஸ்ஸோ அந்த லெஸ்ஸை எடுத்துக்கிட்டு அந்த லெஸ்ஸான உங்களுடைய சொத்தோட விஸ்தீரணத்தை எடுத்துக்கிட்டு வரைபடம் தயாரித்து அப்லோட் பண்ணுவார், ரைட். இப்போ கேள்வி என்ன, அனுமதி பெறப்பட்ட மனைப்பிரிவை நாங்கள் மாற்றி அமைச்சிக்கலாமா அப்படின்னா எதனால் மாற்றி அமைக்கணும்? ஒன்றும் உங்கள் இடத்துல இடம் இருக்காது. ஒரு ஏக்கருங்கிறதுக்கு தொண்ணூறு சென்ட் இருக்கும். கிரை ஆவணத்தில் ஒரு ஏக்கரு, பட்டால தொண்ணூத்தெட்டு சென்டு, இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் தொண்ணூத்தெட்டு சென்ட்டுக்கு தான் போகணும். இப்போ இதில் சில நேரங்களில் என்ன செய்யும்னா, பட்டா கிரை ஆவணம் புல வரைபடம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, இடம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் அடிக்கும். இல்லை ஏதாவது வந்து உங்களுடைய மாற்றமாக வந்து இடம் வந்து பூமியில் வந்து வேறுபாடாக அமைஞ்சிரும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதே நேரத்தில் உங்கள் கிரையாவணமும் பட்டாவோட புல வரைபடத்தோட சேஃபில் நீங்கள் வரைபடம் தயாரித்து ரிவைஸ்டு லேஅவுட்டு தாராளமாக கண்டிப்பாக நீங்கள் நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம். இதில் இன்னொரு சின்ன விஷயம் இருக்குது. எப்படின்னா, நீங்கள் பெறப்பட்ட அனுமதி ஏற்கனவே அனுமதி பெறப்பட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் ஏதாவது ஒரு அஞ்சு மனையை வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து கிரையம் செஞ்சிட்டீங்க அப்படின்னாலும் அந்த அஞ்சு அப்ளிகண்ட்டு அந்த அஞ்சு பிளாட் ஓனர்ஸையும் ப்ளஸ் நீங்களும் சேர்ந்து விண்ணப்பதாரர்களாக நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அணுகி நீங்கள் விண்ணப்பம் அளித்து நீங்கள் தாராளமாக திருத்திய வரைபடம் சமர்ப்பிக்கப்பட்டு அனுமதி பெற்றுக்கொள்ளலாம். எந்த விதமான இடர்பாடும் கிடையாது, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.